ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான நெல்லிக்காய் மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கிட்ஸ் எல்லாம் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட வச்சிடலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நெல்லிக்காயில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள், இது கூட நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் எல்லாமே இதில் டிப்ஸு எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நெல்லிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஆவியில் வந்து வேக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் இருக்குங்க, இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நெல்லிக்காயை வேக வச்சுருங்க. அதுக்கு இடையில இப்போ ஒரு அரை கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி வந்துட்டுருக்குதுங்க. இப்போ வெல்லம் காய்ச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் வந்து கிட்டத்தட்ட நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பாகு பதம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சி இந்த மாதிரி வந்தாலே போதும், உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை வடிகட்டி தான் சேர்க்க போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நெல்லிக்காய் வந்து நல்லா விரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். வெடிச்சு வெடிச்சு இருக்குது. கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது இந்த நெல்லிக்காயை நம்ம கொட்டையை நீக்கிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெல்லிக்காய் இப்படின்னு ஃபோக்கு வச்சு நீங்கள் குத்துனீங்கனாலே ஈஸியாக உள்ளுக்கு போகும். இப்போ பாருங்கள், நல்லா ஈஸியாக எடுக்க மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. நெல்லிக்காய் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அது நல்லா விரிஞ்சு நல்லா ஓப்பனாக இந்த மாதிரி வந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம இது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காயை நம்ம பிச்சு எடுத்துக்கலாங்க. கையில் பிச்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். அப்புறம் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது அப்படின்னால நிறைய வந்து முடிக்கு வந்து நல்லதுங்க. ஃபஸ்ட்டு ஹேர் நல்லா வளரும். பெண் குழந்தைங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹேர் வந்து உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாலே நெல்லிக்காய் சாப்பிட்லாம். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா ஸ்கின்னு வந்து நல்லா இருக்குங்க. அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் நிறைய இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிட்றோம், விட்டமின் சி வேணும் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற விட்டமின் சியை விட 8 மடங்கு வந்து நம்ம நெல்லிக்காயில் இருக்குதுங்க. இப்போ நெல்லிக்காயை இந்த மாதிரி கொட்டைகள்லாம் நீக்கிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. இது கூட கொஞ்சம் இஞ்சி சேர்த்து தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அரைக்கிறப்ப கொஞ்சம் இதாக இருக்கும். நல்லா இது ஸ்பூன் இருந்துச்சு நல்லா பரட்டி பரட்டி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது வந்து பாகு வெள்ளைப்பாகு ஊற்றிடலாங்க. நம்ம ஆல்ரெடி இப்போ பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்குது. இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. தூசி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து க்ளீனாக வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெள்ளைப்பாகு கொதிச்சோடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட நெல்லிக்காயும் இஞ்சி நல்லா போட்டு நைஸாக அரைச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ அரைக்கிறதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாலும் சரி, நீங்கள் எப்படி அரைச்சிங்கனாலும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நெல்லிக்காயில் இருக்கிற பெனிஃபிட்டை பார்த்துக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது வந்து எதுக்கு நல்லதுன்னா கண்ணுக்கு நல்லதுங்க. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால விட்டமின் ஏ இருக்குங்க, அதனால நல்லதுங்க. விட்டமின் சி வந்து நிறைய இருக்குங்க, அதனால ஸ்கின்னுக்கு நல்லது. இப்போ கரு ஊறாமல் இருக்காங்கல்ல பெண்கள், அது அவங்களுக்கும் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து மிட்டாய் வந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், மிட்டாய் செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாங்க. நெல்லிக்காய் அப்படியே சாப்பிட்றதுனால சாப்பிட்டுக்கலாம். நமக்கு எந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணுதோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து தெறிக்குது அப்படிங்கிறனால ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த பபுள்ஸ்லாம் வராது, நமக்கு கிளறக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு கெட்டி பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வந்து திக்காக வரணும். நீங்கள் அந்தளவுக்கு இது பண்ணிக்கோங்க. இப்போ இதோட பெனிஃபிட்டும் சொல்லிகிட்டு இருக்கேங்க கண்டினியூவாக. இப்போது மாதுளம்பழம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடெண்ட்டை விட அதை விட 16 மடங்கு வந்து இதில் இருக்குதுங்க. நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து நியூட்ரிஷனும் வந்து நம்ம இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா திக்காக வந்துருச்சுங்க. இப்போ அதை வந்து நான் A4 ஷீட்டில் நல்லா பட்ரு இல்லைன்னா கீ தடவி தாங்க எடுத்திருக்கேன். என்கிட்ட இது பட்டர் பேப்பர் எதுவும் இல்லைங்க, அதனால் நான் இப்போதைக்கு இந்த பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி எந்த ஷீட் இருந்தாலும் பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இதில் ஷீட் போட்டு இது பண்ணோம்னா உங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நான் ஷீட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்குங்க. நல்லா திக்காக வந்துருச்சுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா பண்ணி வச்சுட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 3 மணி நேரம் வச்சுருங்க. நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். உங்களுக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க, நீங்கள் வச்சு சாப்பிட்லாம்.
இதை வந்து நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம பீஸ் போடலாம். இது நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ வந்து நான் பீஸ் போடுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால ஹேருக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லது, கரு உறாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லதுங்க இது சாப்பிட்றதுனால. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் 3 மணி நேரம் வச்சு நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படி குப்புற போட்டு அப்படி தனியாக வருங்க. அந்த மாதிரி பாருங்கள். திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி இதில் ஒட்டாமல் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குதுன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போது வந்து இது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காய் மிட்டாய் நம்ம வச்சு சாப்பிட்லாம். கிட்ஸு எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கிறதுனால யார் வேணாலும் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ வந்து இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்ருங்க, உங்களுக்கு சேஃப் அழகாக கிடைக்கும். அதனால் நான் வந்து சதுர சதுரமாக பீஸ் போட போகிறேன். உங்களுக்கு எப்படி பீஸு குட்டி குட்டியாக போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஓரங்கள்லாம் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அழகாக நீட்டாக சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயோட பெனிஃபிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஹேரு, கண், இது ஸ்கின்னு எல்லாமே நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. தாராளமாக நெல்லிக்காய் அடிக்கடி நம்ம ஜூஸும் இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலையும் நம்மளோட ஸ்கின் கொலாஜின் வந்து நல்லா பூஸ்டப் ஆகும். எப்போ வந்து நமக்கு வந்து நல்ல யங்காக இருப்போம், நமக்கு வந்து ஏஜிங் தெரியாது. அதனால தாராளமாக இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய தகவல் கிடைக்கும். இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் நான் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான ஒரு ரெசிபீஸோடு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்க அதோட பெனிஃபிட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் அழகாக பீஸ் போட்டுட்டோம். இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா நமக்கு வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால இவ்வளோ பெனிஃபிட்டு சாதாரணமாக நமக்கு எல்லா நாட்களும் கிடைக்கும். இது சீசனுக்கு தான் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எல்லா நாள்லையுமே இந்த நெல்லிக்காய் கிடைக்குங்க. பாருங்கள், அழகாக பீஸ் வந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி சூப்பராக வந்திருக்குங்க, நல்லாவே இருக்குது. அவ்வளோதாங்க. இல்லைன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நான் உங்களுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து சொல்கிறேன்.